ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோல டிஎன் செட்டுக்கான ஒரு தகவல். உதவி பேசும் மாநில தகுதி குளறுபடி, தேர்வு எழுதியவர் பரபரப்பு புகார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாட்டர்டே எக்ஸாம் வந்து ரொம்ப லேட்டாக வந்து கொஷின் பேப்பர் ஓப்பன் ஆகிருக்கு. ஒரு டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் ஒரே ஒரு பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு தான் எக்ஸாம் வந்து முடிஞ்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் லேட்டாக வந்து அது ப்ராசஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஒரு தகவலை தான் அவங்க கொடுத்துருக்காங்க இதில். தென் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரு வந்து ரொம்ப அதிகமாக வந்து போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் ஒரு சொல்லியிருக்காங்க. வேகமில்லாத இணைய இழப்பும் விரும்பாத தேர்வு மையமும் கணினி செட்டு தேர்வு கடும் அவதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்வுகளின் சொந்த மாவட்டம் இல்லாமல் வேறு மாவட்ட தேர்வு மையம் வழங்கியது, தரமற்ற கணினிகளை கொண்டு தேர்வு எழுத செய்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேயும் வந்து பல கோரிக்கைகளையுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து வர எக்ஸாமுக்கு வந்து கரெக்டாக வந்து ப்ராப்பராக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தா அந்த ஒரு டே வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் ஆஃப்டர்நூன் செஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மேஜர் வந்து அன்றைக்கி நடைபெற்றிருக்கு. அந்த 3 மேஜர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் வந்து லேட்டாக வந்து கொஷின் பேப்பர் வந்து ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்றத ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதத்துக்குள் 4000 பேசுகள் நியமனம் அப்படின்ற ஒரு தகவலுமே இதை கொடுத்துருக்காங்க. மார்ச் மாதம் எழுதியுள்ள செட்டு தேர்வுக்கான முடிவுகள் ஏப்ரல் மாதம் இறுதியில் அல்லது மே மாதம் முதலில் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் உள்ள அரசு கலைகளில் உள்ள காலையில் 4000 உதவி பேராசிரியர் பணிகள் தகுதியான நியமனம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உயர்கல்வித்துறை வட்டாரம் தெரிவித்துள்ளன. ஸோ இந்த கோரிக்கை மீதான பரிசீலனைன்றது ஆசிரியர் தேர்வு வாரியம் வட்டார கூறுகையில் அவங்க ஆசிரியர் தேர்வத்தில் இருக்க ஸ்டாஃப் சொன்னது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜிசி விதிமுறையும் மேலும் இணையதற்கு தொழில்நுட்ப கோளாறும் காரணமாக வினாத்தாள்கள் பதிவேற்றம் தாமதமாகிவிட்டது. தேர்வு கட்டணம் என்பது பல்கலைக்கழகத்தில் ஆல்ரெடி வந்து நியமனம் செஞ்சதுதான், அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அனைத்து நடைமுறையும் எளிமைப்படுத்தப்படும் என்று சொல்லியிருக்காங்க. இந்த கோரிக்கையெல்லாம் வந்து சொன்னது ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா இது வந்து இனிமேல் வந்து TRB வந்து ஃபாலோ பண்ணும்போது அமௌண்ட்டும் சரி பார்த்தீங்கன்னா டிஎன்செட்டோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான அமௌண்ட் கிட்டத்தட்ட 2000 ரூபாய்க்கு மேலே தான் அமௌண்ட்டு. தென் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் வந்து மாற்றி கொடுக்கறது, ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் பேப்பர் வந்து அது இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டான ப்ராப்ளம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து ஆசிரியர் தேர்வாரியம் வந்து ஸோ இனிமேல் ஒரு எக்ஸாமுக்கு வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு பரிசீலனை பண்ணப்படும் அப்படின்ற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது டிஎன் செட்டுக்கான தகவல். இது வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 11 வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க இந்த இன்ஃபர்மேஷன் செய்தித்தாளில் வந்து. ஸோ இந்த தகவல் தெரிவிக்க நன்றி, வணக்கம். Thanks for watching.